அனைவருக்கும் வணக்கம். கடந்த வெள்ளிக்கிழமை அன்று மிதுன் மித்ரா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் வெளிவந்திருக்கிற ரணம் படத்தினுடைய விமர்சனத்தை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அறிமுக இயக்குனரான ஷெரீஃப் வந்து இந்த படத்தை இயக்கியிருக்கிறாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வைபவ் வந்து கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து 3 கதாநாயகிகள் வந்து நடிச்சிருக்கிறாங்க. தன்யா ஹோப், நந்திதா ஸ்வேதா, அப்புறம் சரஸ் மேனன் அப்படின்னு சொல்லி 3 பேரும் கதாநாயகியாக பண்ணியிருக்கிறாங்க. பொதுவாக தமிழ் சினிமாவில் பார்த்தீங்க அப்படின்னா அது கொலையை மையமாக வச்சு நடக்கிற கொலையை வந்து எப்படி துப்பறிகிறாங்க அப்படிங்கிறத மையமாக வச்சு ஏராளமான த்ரில்லர்கள் வந்திருக்கிறத நாம் பார்த்துருக்குறோம். அந்த வரிசையில் வந்திருக்கிற படம் தான் இந்த ரணமும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தில் நம்ம வைபவ் வந்து என்ன அப்படின்னா ஒரு ஓவியராக வந்து இந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருக்கிறாரு. அந்த ஓவியரான வைபவுக்கு வந்து மிகப்பெரிய திறமைகள் இருக்குது. அவர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு விபத்துலேயோ ஒரு சம்பவத்திலேயோ கொலை சம்பவத்திலேயோ துண்டாக்கப்படக்கூடிய உடல்களுடைய அந்த உடல்களுடைய கை கால்களை வச்சு அவர்களுடைய முகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக வரைஞ்சு கொடுக்குற அளவுக்கு மிக ஒரு சிறந்த ஓவியராக அந்த படத்தில் வந்து அவருடைய கதாபாத்திரம் வடிவமைச்சுக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வைபவ் வந்து ஏன்னா கொலைக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து அதிகாரிகளுக்கு உறுதுணையாக நிற்கிற மாதிரி இந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருக்கிறாரு. இது வந்து வழக்கமாக நம்ம பார்க்கக்கூடிய த்ரில்லர் சப்ஜெக்டாக இருந்தாலும் இந்த படத்தில் வந்து இறுதி காட்சியில் வந்து கொலையாளி யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கும் போது நமக்கே பார்க்குற ரசிகர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிற அளவுக்கு தான் இந்த படத்தோட கதையை கொண்டு போயிருக்கிறாங்க. இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா அரோலி கெரோலி அப்படிங்கிறவர் வந்து இந்த படத்துக்கு வந்து இசையமைச்சிருக்கிறாரு. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா பின்னணி இசை இந்த மாதிரி த்ரில்லர் படங்களுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு தேவையாக அமைஞ்சிருது. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த படத்தில் இரண்டாம் பாதிக்கு பின்னால் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பயங்கர சத்தமாக தான் ஒலிச்சிருக்குது. பின்னணி இசை வந்து இந்த படத்தோட சரியாக பொருந்தலை அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த கொலை சம்பவம் ஒன்று நடந்தேற அந்த கொலை சம்பவத்தை விசாரிக்கிறதுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து நியமிக்கப்படுறாரு. அந்த இன்ஸ்பெக்டர் திடீர்னு காணாமல் போகிறதுனால என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியாமல் ஒரு தவிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தன்யா ஹோப் வந்து ஒரு பெண் போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்தில் ஏற்று நடிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த படத்தில் துப்பறிகிற மாதிரி அந்த சீன்கள் வடிவமைக்கப்பட்டிருக்குது. தன்யா ஹோப் மிடுக்கான தோற்றத்தில் வந்து இந்த படத்தில் வந்து நல்லாவே நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இடையில கொஞ்ச நேரம் வந்துட்டு போகிற நம்ம நந்திதா ஸ்வேதாவும் இந்த படத்தில் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் கனகச்சிதமாக பண்ணியிருக்கிறாங்க. வைபவோட மனைவியாக வரக்கூடிய சரஸ் மேனன் அப்படிங்கிறவங்க வந்து இந்த படத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடையில கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு அவங்க வந்து காணாமல் போயிருந்தாங்க. விபத்தில் தன்னுடைய மனைவியை பறி கொடுத்த கேரக்டராக ஏற்று நடிச்சிருக்கிற நம்ம வைபவ் வந்து இந்த படத்தில் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. அதாவது ஒரு பக்குவமான நடிப்பு, ஒரு முதிர்ச்சியான நடிப்பை வந்து தனிப்பட்ட முறையில் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறாருன்னே சொல்கிற அளவுக்கு தான் இந்த படத்தில் அவருடைய கதாபாத்திரமும் அவருடைய நடிப்பும் அமைஞ்சிருக்கு. இது போல கதாபாத்திரங்களை தேர்வு பண்ணி நடித்தா நம்ம வைபவ் வந்து அவருடைய சினிமா கரியரில் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு வரலாம் அப்படிங்கிறத வந்து எடுத்து சொல்கிற விதமாக தான் இந்த கேரக்டர் அமைஞ்சிருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவரும் வந்து இந்த படத்தில் வந்து நல்லபடியாக நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவு வந்து நல்ல ஒரு சிறப்பாகவும் அமைஞ்சிருக்குது. பொதுவாக இந்த த்ரில்லர் சப்ஜெக்ட் அப்படின்னா அடுத்தது என்ன அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸை கொண்டு போகிறது வந்து அந்த படத்துடைய திரைக்கதை தான். இந்த படத்தில் ஷெரீஃப் வந்து திரைக்கதையில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தி இருக்கலாம். காட்சிகள் வந்து எப்பவுமே நம்ம பார்க்கக்கூடிய ஏற்கனவே பார்த்த காட்சிகளாக அமைஞ்சிருந்தாலும் சில வசனங்கள் வந்து ஒரு அழுத்தமாக இல்லை அப்படிங்கிற ஒரு பதிவு தான் ரசிகர்கள் மனசுலையும் இருந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் காட்சியுள்ள விறுவிறுப்பை கூட்டியிருந்தாலும் திரைக்கதையில் கவனம் செலுத்தியிருந்தாலும் நம்ம புதுமுக இயக்குனர் ஷெரீஃப் வந்து அவருடைய அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான எல்லா விதமான ஒரு ஈடுபாடோடு அவர் பண்ணியிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் சிந்திக்கிற அளவுக்கு தான் இந்த படம் அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் ரணம் சிறிதளவு ரணமே பார்க்கும் ரசிகர்களுக்கு.